Hi friends, welcome to Sanjana Vlogs. நான் ஐம்பது சவரன் நகை எப்படி சேர்க்குறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து இதில் ஐம்பது சவரன் எப்படி சேர்க்குறதுன்னு சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லி. எடுத்த உடனே வந்து ஐம்பது சவரன்லாம் சேர்த்துட முடியாதுங்க. மிடில் கிளாஸ் எப்படி சேர்க்குறது அப்படிங்கிறதுக்கான பிளான் தான் நான் இது ஃபுல்லாகவே இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இப்போது நான் வந்து எப்படி பத்து சவரன் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன், இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணி தான் நான் வந்து பத்து சவரன் சேர்த்துருக்கேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தேன். அவர் அப்போ நீங்கள் சேர்த்த வீடியோவை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோ கூட போயிடலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல் வீடியோஸ், யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட் நான் என்ன நகை காட்ட போகிறேன்னு பார்த்துடலாம். இதுதாங்க நான் ஃபஸ்ட்டு காட்ட போகிறது. என் பையனுக்காக நான் வாங்கின செயின். என் குழந்தைக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது செயின் வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? உங்களுக்கு வெயிட்டும் போட்டு காட்டிடுறேன். நீங்கள் நீங்கள் நம்புறதுக்காக நம்பாததுக்காக அப்படின்னு கிடையாது. இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து நீங்களும் வந்து சேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அட்லீஸ்ட் இதுலையாச்சும் வந்து நம்ம மேலே நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இது வந்து மாதம் வந்து ஃபைவ் தௌசண்ட் சிட் பே பண்ணியிருந்தேன். அந்த சிட்டு அந்த சிட்டு முடிஞ்சு தான் நான் வந்து நகை வாங்கியிருந்தேன். அந்த டீட்டெயில்ஸ் பில்லும் வந்து வச்சுருக்கேன், ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த செயின் டாலர் வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வேஸ்டேஜ் வந்து வரணும், கரெக்டாக வரணும் அப்படின்னா டாலர் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போது இதான் வந்து பில் அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஆனால் நான் வந்து இது எக்ஸ்ட்ரா கேஷ் வந்து கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் கேஷாக கொடுத்தேன். மற்ற எல்லாமே வந்து கார்டில் தான் போச்சு. சரிங்களா? இப்போ இது எவ்வளோ வெயிட்டுன்னு பார்த்துடலாம். மாதம் வந்து நான் இதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன். இது எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டேட்டும் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், ஃபோர்டீன் சிக்ஸ். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான் சேர்த்தது மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அன்றைக்கி கோல்டன் வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. இது ஆக்சுவலாக எலைட்டில் வாங்கினது இல்லை, மிட்டாலால்ன்ற ஒரு கடையில் வாங்கினது தான். இது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், அவங்க வந்து பத்து கிராம் நூற்றி பத்து மில்லி அப்படின்னு போட்டு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்லேருந்து வைக்கிறேன்.
நைன் பாயிண்ட் எயிட் தான் வருது. இது நானே உங்கள் ஒழுங்காக செக் பண்ணல போல இருக்குது. இங்கே பாருங்கள், பத்து கிராம் நூற்றி பத்து மில்லி இருக்குது அப்படின்னு தான் போட்டு கொடுத்துருக்காங்க எனக்கு. திரும்ப இது வெயிட் போய் செக் பண்ணணும். சரி, ஓகே. இப்போ நைன் பாயிண்ட் எயிட் இருக்கா, இதை எழுதிக்கலாம். வெயிட்டு நைன் பாயிண்ட் எயிட்டு. இது நான் சொல்லிட்டேன், சிட்டு போட்டு தான் பே பண்ணேன். பே பண்ண வாங்கும் போது மட்டும் பதிமூணாயிரரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். மாதமானால் ரெண்டு ஐயாயிரரூபா சிட்டு போட்டு நான் வந்து என் பா பாப்பாக்காக வாங்கி வச்சேன். ஃபஸ்ட் பர்த்டேக்கே எதனா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் ஏதோ முடியல. அதனால் செகண்ட் பர்த்டேக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் டைம் ஜாப் போயிட்டு அந்த காசில் தான் வாங்கினது. சரிங்களா? ஃபஸ்ட் ஜுவல் பார்த்தாச்சு, செகண்ட் ஜுவல் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா கிட்டே கடன் வாங்கி தான் வாங்கினேன். இப்போ அந்த அமௌண்ட் வந்து நான் பே பண்ணிட்டேன். கோல்டு காயினாக வாங்கிட்டு அதுக்கு நான் பே பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சவரன் வரும். மில்லிகிராம் தப்பாக காட்டுதுன்னு நினைக்கிறேன். ஒரு சவரன் வரும். ஓகேங்களா? எட்டு கிராம் எட்டு கிராம் இது என்னோடய பிரேஸ்லெட்டு. இது நான் திரும்ப சொல்கிறேன், எங்கள் அம்மா கோல்டு காயின் வச்சுருந்தாங்க. அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன், இது எப்படி வாங்கினேன்னு சொல்லிட்டு. அந்த கோல்டு காயினை நான் மாற்றிட்டு தான் இது வந்து வாங்கினேன். எனக்கு ஆஃபீஸ் போகும்போது கை ரொம்ப இதுவாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் எங்கள் அம்மா கிட்டேருந்து வாங்கினேன். அதுக்கான கேஷ் நான் இப்போ பே பண்ணிட்டேன். ஓகேங்களா? நான் கோல்டு காயின் வாங்கின காசு வந்து நான் பே பண்ணிட்டேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையல் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வளையல் வந்து சிடி பேங்கிள்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து காப்பர் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? வெளியில தான் வந்து கோல்டு. கோல்டு வந்து உங்களுக்கு சும்மா ஒரு ஷீட்டு மாதிரி வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ராடு தான் இருக்கும். நீங்கள் வெயிட் வந்து செக் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ரெண்டு சவரன் கிட்ட காட்டுது. ஆனால் அவ்வளோலாம் இது கிடையாது. இது வந்து வெறும் மூணு கிராம் தான். வெளியில் இருக்க கோல்டு வந்து மூணு கிராம், த்ரீ பாயிண்ட் இரநூறு மில்லி நினைக்கிறேன். த்ரீ கிராம்ஸ்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வெயிட் அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய பர்த்டேக்கு நான் ஒரு செயின் வாங்கியிருந்தேன். அது வந்து இப்போ என்கிட்ட கிடையாது. அதை அடகு வந்து வச்சுருக்கேன். ஸோ அதோட பில்லு மட்டும் வந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. அது மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பில்லு வந்து வச்சுருவேன், நான் எங்கன்னா ஒரு இடத்துல வச்சுருவேன், நான் ஞாபகம் இருக்காது எங்கே வச்சேன்னு. ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா என்னோடய பர்த்டே. என்னடா என் பையனுக்கும் என் பா என்னோடய பர்த்டேக்கும் என் பையனோட பர்த்டேக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு பார்க்காதீங்க. ஏன்னா அவனுக்கும் வந்து அதே ரேட்டு கிட்ட தான், அதே ரேட்டு தான் இருந்திருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் இது வந்து அவனுக்கு வந்து நான் சேர்த்து வச்சு வாங்கினேன். இது வந்து நான் பேங்க்கில் அடகு வச்சு அந்த காசில் வாங்கி அதுக்கப்புறமா நான் அடகு வச்ச நகையை கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து தான் மீட்டெடுத்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால தான் அடகு வச்சு எது மாதிரி எதனா ஒரு ஒகேஷனாக வந்து நம்ம வாங்கிட்டோன்னா இப்போ ரேட்டுக்கு வந்து வாங்க முடியாது கண்டிப்பாக. ஏன்னா அப்போ வந்து பாருங்கள் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா விற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா டேட்டு பார்த்திங்கன்னா தெரியும். ஓகேங்களா? போன வருஷம் அஞ்சாந்தேதி வாங்கியிருக்கேன்.
அஞ்சாம் மாதம் வாங்கியிருக்கேன், பத்தாந்தேதி. சரிங்களா? இதுதான் வந்து அமௌண்ட்டு. இப்போது இதுக்கப்புறமும் கொஞ்சம் குறைஞ்சிது ஆக்சுவலாக. இதுக்கப்புறம் ரேட்டு குறைஞ்சிது, ஆனால் இப்போ திரும்ப ஏறிடுச்சு. அதனால பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் நைன் ஃபிஃப்டி. இது வந்து எனக்காக வாங்கினது. இது என்ன செயின்? பால் செயின். இந்த பால் செயின் இது ஆக்சுவலாக வந்து இப்போ என்கிட்ட கிடையாது, இருந்திருந்தால் காமிச்சிருப்பேன். அந்த பால் செயினுக்கு மேட்சிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பிரேஸ்லெட் வந்து நான் வாங்கினேன். ஆனால் ரெண்டும் நான் ஒன்றா போட்டதே இல்லை. அது நான் இன்னும் மீட்க முடியல. Seven point nine eighty. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வச்சுருக்காங்க, பெரிய அமௌண்ட்டில் மாட்டிக்கிச்சு. செவன் ஃபிஃப்டியா நைன் ஃபிஃப்டி ஓகே. என் ஹஸ்பண்ட் வந்து பெரிய அமௌண்ட்டில் வச்சுருக்காங்க, அதனால் இது வந்து என்னால் எடுக்க முடியல. சரிங்களா? இது அதுக்கு வந்து என்கிட்ட வந்து இது கிடையாது, அதனால் இது வந்து காமி காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து நான் பீமா ஜுவல்ஸில் வாங்கினது காட்டுறேன். பீமா ஜுவல்ஸில் நான் ஆல்ரெடி எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நான் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்ன வாங்கியிருக்கேன் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. பீமா ஜுவல்ஸில் வாங்கின கோல்டு ரிங்கு இது. இது ஆக்சுவலி டூ பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? இந்த ரிங்கை வந்து வாங்கியிருந்தேன் பீமாவில். ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஆஃபரில் தான் வாங்கினேன். Two point five. இது இந்த மாதிரி குட்டி டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். பீமா பாக்ஸ்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் சிட்டு போட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து மிட்டாலால்ன்ற கடையில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பெரம்பூரில் இருக்கும். நான் அங்கே தான் வந்து ஒரு மூவாயிரரூபா மூவாயிரரூபா சிட்டு போட்டு இதை வந்து இந்த கம்மல் வந்து வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? அதோட பில்லு கூட இருக்கும், இருங்க நான் தேடி எடுக்கிறேன். ஆ கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நான் மூவாயிரரூபா மூவாயிரரூபா சிட்டு போட்டு தான் வந்து வாங்கியிருக்கேன். சிட்டு காசு போக பேலன்ஸ் வந்து நாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கு நான் ஓல்டு கோல்டு காயின் வந்து ஒரு காயின் கொடுத்துட்டு அந்த ரேட்டுக்கு வந்து நான் அந்த காயின் வச்சுக்கோங்க, நான் திரும்ப இந்த காசை கொடுத்துட்டு நான் என்னோடய கோல்டு காயின் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துட்டு வந்திருந்தேன். ஏன்னா என்கிட்ட அப்போ சுத்தமாக காசு கிடையாது, அதனால நான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபார்ட்டி அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வெயிட் எப்படி இருக்குன்னு தெரியல, ஏன்னா செயின் வெயிட் வந்து எனக்கு டிசப்பாயிண்ட்டாக இருக்குது. நான் திரும்ப போய் கேட்கணும் கடையில், இல்லைன்னா வேறு என்ன கடையில் போட்டு பார்க்கணும். வெயிட் மிஷின் தப்பாக காட்டுதா இல்லைன்னா தப்பாக இருக்கான்னு தெரில. ம் ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபோர் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் த்ரீ தௌசண்ட் சிட்டு போட்டு வாங்கியிருந்தேன். நான் அதுவும் டீட்டெயிலாக உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபோரு சிட்டா சிட்டு கார்டுலேருந்து அமௌண்ட் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் நாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா நான் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்கேன். மூவாயிரரூபா சிட்டு போட்டு தான் நான் அந்த வந்து வாங்கினேன் இந்த நாலு கிராம். ஓகேங்களா?
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இதுவும் சிட்டு போட்டு தான் வாங்கியிருக்கேன், இதுவும் சிட்டு போட்டு தான் வாங்கியிருக்கேன். நான் எல்லா டைப்லையுமே வாங்குவேன், சிட்டு போட்டு மட்டும் தான் வாங்குவேன் அப்படின்லாம் கிடையாது. அடுத்தது வந்து பீமாவில் வாங்கினது தான். ஓகேங்களா, பீமா ஜுவல்ஸில் வாங்கினது தான். இயரிங் தான் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பர்த்டேக்காக நானே எனக்கு ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். நான் எப்போவுமே அப்படி தான், அட்லீஸ்ட் என்னோடய பர்த்டேக்காச்சும் நம்ம வந்து ஸ்பெஷலாக எதனா ஒன்று வாங்கிடணும், ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவேன். ஸோ ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இருக்குது பீமாவில். இதுவும் நான் தனியாக வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி வரும், நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து இந்த ஓட்டை ரொம்ப சின்னது, அதனால எனக்கு வந்து எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ போடுறதில்ல. எப்படி தெரியுதுன்னு தெரியல. நல்ல மாடல் தான் இதுவும். ஓகேங்களா, ஃபோர் பாயிண்ட் ஃபோரு. என்கிட்ட ஜிமிக்கி வந்து அவ்வளோ வந்து கிடையாது, அதனால் ஜிமிக்கி வந்து வாங்கினேன். ஜிமிக்கி பீமாவில் வந்து வாங்கியிருக்கேன். அது வந்து ரொம்ப குட்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய ஜிமிக்கியெல்லாம் வாங்கலை. எனக்கு அப்போ வந்து பெரிய ஜிமிக்கியாக வந்து கிடைக்கல, ரொம்ப குட்டியாக தான் கிடச்சிது. அதனால் இந்த குட்டியாக ஆர்டர் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்கும் இது, குழந்தைங்க போடுற மாதிரி இருக்கும். சரி, வீட்டோட வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்கினேன். தெரியுதா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு கிராம் இருக்குது. அடுத்து வந்து என் சிஸ்டருக்காக இந்த பேங்கிள் வந்து வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு வந்து மேரேஜ்க்கு வந்து கொடுக்கறதுக்காக. இது வந்து நான் ஆக்சுவலாக கடன் வாங்கி தான் வந்து வாங்கியிருந்தேன். ஜுவல் பிளட்ஜ் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். அது வந்து ஓரளவுக்கு அடைஞ்சாச்சு, இன்னும் கொஞ்சம் அடைக்கணும். அவங்க என்னோடய மேரேஜ்க்கு வந்து நிறைய செஞ்சுட்டாங்க, ஆனால் நான் எதுவுமே செய்யலை. ஸோ மேரேஜ்க்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வளையல் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வளையல் ஆக்சுவலாக வந்து ஒரு பதிமூணு கிராம் வரும். ஆ பதிமூணு கிராம் வரும். தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ்னு நினைக்கிறேன். தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் காட்டு செவன்.
இது வந்து எனக்குன்னு வாங்கலை, அதனால் இது நான் அப்புறமா பார்க்கலாம். பத்து நீங்கள் பத்து சவரன் கேட்டதுனால இந்த ரெ இந்த ஒரு ரெண்டு வருஷம்னு வச்சுக்கலாமா, இந்த வருஷம் நான் முடியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான் வாங்கினது மட்டும் தான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் வந்து வாங்குனீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. இல்லைங்க வாங்கலை. ஏன்னா நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி, அதுலேருந்து நான் வந்து வாங்க ஆரம்பித்தேன், சிட்டு போட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நான் எதுவுமே வாங்க கிடையாது. கல்யாணம் ஆனதுல நான் எதுவும் வாங்குறதில்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அது வரைக்கும் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் என் கல்யாணத்துக்கு வந்து நகையாக போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வாங்குறதுன்னா அதான் இது, அதான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கிறது. சரிங்களா? இது வந்து பதிமூணு கிராம் எழுநூறு மில்லி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ வந்து நான் உங்களுக்கு அன்றைக்கி காமிச்சேன் பார்த்தீங்களா, ரெண்டு நெக்லஸ். இந்த நெக்லஸ் வந்து காமிச்சேன்னா ஆனிவர்சரிக்காக வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட நெக்லஸே கிடையாதுன்னு சொல்லி நெக்லஸ் வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த நெக்லஸ் வந்து ஒன்பது கிராம் வந்து ஒன்பது கிராம் இது. இது வந்து தெரியும், நிறைய பேருக்கு இது தெரியும், வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நான் கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கேன். கடன் வாங்கினா பேங்க்கில் வந்து ஜுவல் பிளட்ஜ் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு கிராம் வந்து பதினோரு கிராம் இது. அது வந்து ஒன்பது கிராம். ஒன்பது கிராம் ஒன்று, பதினோரு கிராம் ஒன்று, மொத்தம் வந்து இருபத்தி ஒரு கிராம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி குட்டி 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 ஐட்டம்ஸ் தான் நான் வந்து பெருசு பெருசாலாம் வந்து அஞ்சு சவரன் ஆறு சவரன்லாம் எந்த அப்படிலாம் எதுவுமே வாங்குனது கிடையாது. இந்த மாதிரி குட்டி ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன். இருக்கிறதுலே பெருசுன்னு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு நான் வாங்கின வளையல் தான் ஒன்றரை சவரனில் வந்து வாங்கியிருக்கேன். ஒன்றரை சவரன் கொஞ்சம் அதிகம். ஓகேங்களா? இப்போது இதெல்லாமே டோட்டல் பண்ணிடலாம். இதில் வ இதில் வந்து ஒன்று வந்து நான் விட்டுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிராமுக்கு எக்ஸாக்டாக வந்து ஆறு கிராமுக்கு வந்து ஒரு செயின் ஒன்று வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அது ஆக்சுவலாக இப்போ இல்லை, அதனால நான் வந்து உங்களுக்கு காட்டலை, நான் அதுவும் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், பாம்பே நெக்லஸ் எக்ஸாக்டாக வந்து ஆறு கிராமுக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? அதுவும் வந்து இந்த வருஷம் வாங்கினது தான், இப்போ வாங்கினது, ரீசெண்டாக வாங்கினது. ஆனால் இப்போ அது கிடையாது. செயின் வந்து ஒரு ஆறு கிராமுக்கு வாங்கியிருக்கேன். அது வந்து செயின் மட்டும் போட்டுக்கலாம், ஆறு கிராமுக்கு வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? இது மொத்தம் இப்போ டோட்டல் பண்ணிடலாம். டோட்டல் பண்ணிங்கன்னா மொத்தம் வந்து எயிட்டி ஒன் ஃபோர் நைன் வருது. ஓகேங்களா? ஸோ பத்து சவரனா என்னாச்சு? டென் எயிட் சார் எயிட்டி. ஓகேங்களா? எண்பது கிராம் இருந்ததுன்னா பத்து சவரனா? அப்போ நான் பத்து சவரன் வாங்கியிருக்கேனா? ஓகேங்களா? இதில் கடனும் இருக்குது, கடன் இல்லாமலாம் வாங்கலை, கடனும் இருக்குது. ஆனால் அதை நான் அப்படியே அடைச்சிருவேன். ஏன்னா நான் வந்து என் கல்யாணத்துக்குலாம் வந்து எங்கள் அப்பா நான் சொல்கிறேன் ஒரே ஒரு கிராம் தங்கம் கூட சேர்த்து வச்சது கிடையாது. எங்கள் அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நான் உழைச்சது, நான் சேர்த்து வச்சது. என் தங்கச்சிக்கும் நான் அப்படி தான் பண்ணி சேர்த்து வச்சேன், ஐடியா கொடுத்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணது தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து அவ்வளோ ஈஸியாக வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் வாங்கணும். இதில் நிறைய கோல்டு காயின்லாம் நான் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் சில நகைலாம் நான் கொடுக்கும்போது நான் அந்த கோல்டு காயின் மாற்றிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கோல்டு காயின் வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட போதுமான நகை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கோல்டு காயின் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளால் வந்து கொஞ்சம் பெரிய நகையாக வாங்கணும்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் கோல்டு காயின் தான், வேறு ஆப்ஷன் கிடையாது. இப்போலாம் வந்து டிஜி கோல்டுலாம் வந்துருச்சு. அதனால் இப்போ கோல்டு காயின்லாம் வாங்குறதில்ல. டிஜி கோல்டில் முடிஞ்சால் காசு போட்டு வச்சுப்பேன். சரிங்களா? ஸோ இப்படி தான் நான் வந்து இது எல்லாமே சேர்த்து பத்து சவரன் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே குட்டி குட்டி குட்டியாக வாங்கி சேர்த்தது தான், குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.